பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகிமே. ஐ கிரீம் த்ரீ மகாலட்சுமி அம்பிகாஜை ஸ்வாகா. ஓம் ஐ கிரீம் த்ரீ கமலே கமலாலய பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகிமே. ஐ கிரீம் த்ரீ மகாலட்சுமி அம்பிகாஜை ஸ்வாகா. அதை பூர்ணாவதியில ஊத்திடுவோம் அந்த தேனெல்லாம். ஓலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகிமே. ஐ கிரீம் த்ரீ மகாலட்சுமி அம்பிகாஜை ஸ்வாகா. சுதர்சனா யுத்தகி மகா ஜுவாலாகி தீமக தன்னோ சக்கர பிரச்சோதயா ஸ்வாகா. சுதர்சனா யுத்தகி அந்த தட்டை அப்படியே எல்லாத்தையும் தொட்டு கும்பிட்டு வாங்கிட்டு வாங்கண்ணா.
அண்ணா போடுங்க.
வா எல்லாம் இந்த யாகத்துல சில்லற காசு போடுறவங்களா போடுங்க. யாகத்தின் நிறைவு ஆகுதியான மகா பூர்ணாவதி எல்லாம் சில்லற காசு போடுறவங்களா அதுல போட்டு தொட்டு கும்பிடலாம். வா மகா சுதர்சனா யுத்தகே மகா ஜுவாலா திமகே தன்னோ சக்கர பிரச்சோதயா ஸ்வாகாபம். கிருஷ்ணாய கோவிந்த ஆதித்யாய சோமாய பாம் சுட்டோ ஆதித்யாய சோமாய மங்களாய ஜமுதாய குரு சுக்ரதனீம் ஜெத்தே ராகவே கேதவே நமோ நம ஸ்வாகா. அந்த அதை எடுங்க, அந்த பூர்ணாவதி எடுங்க.
அதே கையில் எடுத்துக்கோ. இன்னொன்று இருக்கும் பாரு, அதே ஒன்று கடிமணி இன்னொன்று எடுத்துக்கோ.
ஓம் ஆதித்யாதி நவகிரகாசனா ஜெய் நமः.
இன்னொன்று இருக்கும் பாரு, இன்னொன்று இருக்கும் பாரு.
ஓம் சூரிய கிரகாசனா ஜெய் நம. அஸ்வத்வஜாயுத்தகே பத்மகர்த்தாய தீமகே தன்னோ சூரிய பிரச்சோதயா ஸ்வாகா. நிஜாகராயுத்தகே கலாநாதாய தீமகே தன்னோ சந்திர பிரச்சோதயா ஸ்வாகா. அங்காரகாயுத்தகே பூமி பாலாய தீமகே தன்னோ குஜ பிரச்சோதயா ஸ்வாகா. புதகிரகாயுத்தி இந்து புத்திராய தீமகே தன்னோ சௌமிய பிரச்சோதயா ஸ்வாகா. விருஷபத்வஜாயுத்தகே ஸ்ரீகர்த்தாய தீமகே தன்னோ குரு பிரச்சோதயா ஸ்வாஹா. ரிஷதாவாயுத்தகே பிருகுசுதாய தீமகே தன்னோ சுக்ர பிரச்சோதயா ஸ்வாகா. காகத்வஜாயுத்தகே கட்ககர்த்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயா ஸ்வாகா. சூகதந்தாயுத்தகே உக்ரரூபாய தீமகே தன்னோ ராகு பிரச்சோதயா ஸ்வாகா. சித்திரவர்ணாயுத்தகே சர்ப்பரூபாய தீமகே தன்னோ கேது பிரச்சோதயா ஸ்வாகா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ரதனேभ्यः ராகவே கேதவே நமோ நம ஸ்வாகா. கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே நாராயணா பள்ளிகொண்ட பெருமாள் சுவாமினே ஸ்வாகா. ஓ நாராயணா யுத்தகே வாசுதேவாய துமே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயா ஸ்வாகா. கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரே கர்மே மந்திரே யந்திரே தந்திரே ஔஷதே த்ரீ சகசிராணி சங்கர சங்கர வித்யோ நமோ தேவ தேவ ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீர்வே ஜாலா பரீதாய சர்வதிக்னோபனகராய கும்பட் பரபிரம்மணே பரஜோதிஜே சகசிராராய கும்பட் ஸ்வாகா. ஓம் கிருஷ்ணவாசே சிம்மவதனே மகாவதனே மகா.
வேறு அதை போட்டு நீ ரெண்டு பேரும் பிடிங்க அதை.
சர்வே சத்ரு கர்ம நிர்மந்தனி பரமந்திர சேதனி சர்வபூததமனி சர்வபூதான் சர்வ வித்யான் சர்வ வியாதி மிகிர்தனகித்த
ரெண்டு பேரும் கடைசி இது மேலே ரெண்டு போட்டு கடைசி. ஆமா இருங்க, இது ரெண்டு போட்டதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க.
சர்வ வியாதி மிகிர்தனகித்த சர்வதுஷ்டாம் ஜுவாலாதிகே கடாலபட்டே கடாலபட்டே பிரத்யங்கிரீஜரியும் பட் ஸ்வாகாவோம் பிரஸ்ரே பிரஸ்ரே கோர கோர திரே தன ரூப தன ரூப ஜட ஜட பிரஜர காதே காதே வந்தே வந்தய அகோராத்ராயம் ஸ்வாகா.
ரெண்டு ஆ அந்த பக்கம்
ஓம் ஸ்ரீ வம் சும்பட் பாதுதாத்ராய ஸ்வாகா. தும் துலிகாத்ராயம் ஸ்வாகா. திவாத்ராயம் ஸ்வாகா. ஓம் யோமாத்ராயம் ஸ்வாகா. ஓம் கிளிகிளி குமாரியா ஜெய் ஸ்வாகா. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விசேஷராஜ மகா தேவாய ஸ்ரீஅம்பிகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஜராய சதாசிவ ஸ்ரீமந்த தேவாய தே நமோ நம. ஸ்வாகா தரந்தி நீங்க வாங்கிக்கிங்க. ஓம் மகாதேவி நமோ நம. மகாதேவி துர்கா பரமே ஜெய் அம்பிகா ஜெய் நம. காத்யாயனா யுத்தகே இப்படி வந்து நின்னுங்க, மேகவாத்த மாதிரி போடுங்க. ஓம் காத்யாயனா யுத்தகே கன்னியாகுமாரி தீமகே தன்னோ துர்கா பத்னி தீமகே தன்னோ வாணி பிரச்சோதயாது. கௌஷத் மகா மகாதேவி மகாலட்சுமி அம்பிகா பரமேஸ்வரி நம. பூர்ணாவதி உத்தமாந்ததே சர்வம் வை பூர்ணாவதயே அதோ அயம் வை பூர்ணாவதயே சர்வாமேவ பிரதிஷ்டதே.
நவீனே நவீனே, இது மரம் மரத்தால செஞ்ச கத்தி தானடா?
ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே
ஆ சரி வா. இங்க பாரு, முனையெல்லாம் கூர்மையா இருக்கு.
பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேகிமே. ஐம் கிரீம் ஸ்ரீ மகாலட்சுமி அம்பிகா ஜெய் கௌஷத்.
கோவிந்தா
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி பராசக்தி பரா கோவிந்தோ கோவிந்தோ.
ஸ்வாகா ஸ்வஸ்வாகா பொம்போர் ஸ்வாகா. பிராயச்சித்தம் பிராணாயாமம்
தள்ளி நின்னுங்க.
பரிசீஜனம் அனுமதே வக்கியசாஹ.